அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நாட்டில் வந்து உப்பு பிரச்சனை வந்து பொதுவாக எல்லாராலையும் வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. மீம்ஸ் மூலமாக, ட்ரோல் வீடியோ மூலமாக, பாராளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மெயின் பிரச்சனையை வந்து உப்பு பிரச்சனை தான் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுட்டு இருக்கு. நான் உப்பு இறக்குமதி செய்யப்பட இருந்துச்சு இந்தியாவில இருந்து, அது கூட தாமதமாகி இருக்கு. அதனால உப்பு பதுக்காதீங்கன்னு கூட நேற்று சொன்னாலும் இந்த ஆட்கள் கேட்குற மாதிரி இல்லை. நேற்று நான் ஒரு சேனல்ல பார்த்தேன், சில சில இடங்கள்ல வந்து உப்பு பேக்கெட் வந்து விற்கிறாங்களாமா. அந்த உப்பு பேக்கெட்ல வந்து சரியான மாதிரி இந்த தூய்மையற்ற உப்பு, அதாவது அந்த உப்புகளை வந்து தாவரங்களுக்கு யூஸ் பண்ற உப்பு, இதை வந்து யூஸ் பண்ணாதீங்க, அதாவது சுகாதார உத்தியோகத்தர்களுடைய அனுமதி இல்லாம இந்த மாதிரி உப்புகளை வந்து ரொம்ப லோ ப்ரைஸ்ல கிடைக்கக்கூடிய உப்புகளை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து பார்த்தேன். சத்தவசையில நூத்தி இருபது ரூபாய்க்கு உப்பு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம். அதோட அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்த உப்பு பிரச்சனையை வந்து ட்ரோல் பண்ற மாதிரி பேருவளை ஏரியால இருந்து ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, கையில வந்து எம்பரல்லா, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு கடற்கரையில உட்காந்து பாருங்க என்ன பண்ணுறது, இதுதான் நிலைமை அப்படிங்கிற மாதிரி, அது உப்பு வந்து இல்லை அப்படிங்கிறதுக்காக கடல் தண்ணியில வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி எல்லாம் ட்ரோல் வீடியோ வந்து நிறைய நம்ம நாட்டில் வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு சின்ன ஒரு இது கட் காமிக்கிறேன், பார்த்துட்டு வாங்களேன்.
நான் வந்துட்டேன் கடலோரத்துக்கு. காரணம் வந்து எனக்கு இந்த அம்பர்லக்கு இன்னொரு மாதிரி ஒரு ஆசை. நான் இனி மிளகு தூள் எடுத்துக்கொண்டே வந்து எங்களோட ஒரு நாட்டுல உப்பு கட்டுப்பாடு சொல்லும், உப்பு இல்லைன்னு. ஆனா நீங்கள் எங்களை மோடே மோடே நீரு ஒரிஜினல் குட்டிக்காரன் நாங்க தான். உப்பு கடலை இச்சு நாங்க செய்த வேலை அவ்வளவு ஆசைப்படி இல்லை. இப்படி அம்பர்லக்காய் சீவி எடுத்த மிளகுத்தூள் இதுல போட்ட போட்டு இப்ப உப்பு தேவை, நீ உப்பு தேவைக்கு இது கடலால வார இது வேட்ல வேட்ல வார மிளகுத்தூள வந்துட்டு எங்களை சிரிப்பல் இதுதான் சொல்லி தலை வேலை செய்யணும், எங்கட தலை வேலை செய்யணும், அது போல கூட தலை வேலை வேலை செய்யணும். சிரிச்ச மொத்தம்.
என்னப்பா இப்படி இறங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிக்கு இருக்கு. அது ஒரு காமெடியா நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் சில சில விஷயங்கள் அதுல கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எப்படின்னா, என்னங்க அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்துருச்சு, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸெப்ட் பண்ணிக்கணும், அவங்களோட சேர்ந்து போகணும். இப்போ என்னன்னா இவங்க வேணாம், அவங்களுக்கு மொட்டு கட்சி தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துக்கு வந்து சாயம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஆக்கள்லாம். என்னப்பா நம்ம சரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சில சில கமெண்ட்ஸு. சரி அதெல்லாம் வேணாம். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன் நேற்று தெரியுமா, செவனகல ஏரியாவில் ஒரு பௌத்த மத பிக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. பதிமூன்று வயது சிறுமியை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்தினால வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. இருபத்தாறாம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம். இந்த பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான செய்திகள் நம்ம நாட்டில் இப்போ அடிக்கடி வந்துட்டு இருக்கு. முந்தின நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு யுவதிகள் வந்து பஸ்ல வந்து டிராவல் பண்ணிட்டு போறாங்க. டிராவல் பண்ணிட்டு போகும்போது முன்னாடி சீட்ல ஒரு பிரைவேட் பஸ்ன்னு நினைக்கிறேன், முன்னாடி சீட்ல ஒரு ஆண் அமர்ந்து கொண்டு இருக்கிறாரு. ஒரு சில செயல்கள் செய்தமையால டக்குன்னு அதை வீடியோ எடுத்து அவங்க வந்து அவனை அடிச்சு விரட்டி இருக்கணும். அப்படி பார்க்க போனா வீடியோ எடுத்திருக்க கூடாது, அந்த இடத்துல ஏறி மிதிச்சிருக்கணும். அதெல்லாம் அந்த யுவதிகள் செய்ய மாட்டாங்க. டக்குன்னு வீடியோ எடுத்து வந்து அதை சோசியல் மீடியால போட்டாங்க. இப்படியான தருதலைகள் வந்து பஸ்கள்ல வந்து பயணிக்குது. சரி, இதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு முக்கியமான செய்திங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த சம்பவத்துக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு ஒருத்தருக்கு எத்தனை வருஷம்னு கேக்குறீங்க, பதினேழு வருஷம் கடூழிய சிறை தண்டனை வந்து வழங்கியிருக்காரு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க. என்னதான் அவர் பண்ணாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல இருந்து நடந்துட்டு வந்த கேஸுக்கு இன்னைக்கு தான் அந்த கேஸுக்கான தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்வேன். இதே விஷயத்த அண்மையில இறந்து போன அம்ஷிகா அவர்களுக்கு அவர்களுடைய இறப்புக்கு காரணமானவருக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கறத மிக முக்கியமான விஷயம். இதுல நல்லா கேட்டுக்கோங்க இந்த நியூஸை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வந்து ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, அதாவது அது என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நடந்திருக்குன்னு பாருங்க. இந்த சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பொதுவாக ஆண்களை வந்து அந்நிய ஆண்களை வந்து வீட்டுல பழக விடுவாங்க. சில வீடுகள்ல வந்து இவர் மாமா மாதிரி, இவர் சித்தப்பா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பழக விடுவாங்க. ஆனா நம்ம தான் மாமா மாதிரி சித்தப்பா மாதிரின்னு சொல்லிட்டு அந்நிய ஆண்களை வந்து நினைச்சிட்டு ஒழிய அந்நிய ஆண்களுக்கு நம்ம குழந்தைங்க மாதிரி தெரிய மாட்டோம், அவங்க நம்மளை வேற மாதிரி தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவம் தான் அந்த சம்பவம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வந்து அன்னைக்கு ஐம்பத்தி மூன்று வயதாக இருந்த, அப்ப அவருக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று வயதாக ஆக போகிறது. பாருங்க, வய பசங்களை கூட நம்மள அந்த வயசான ஆட்களுக்கு தான் பாதி பிரச்சனை. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு, இன்னொரு சம்பவம் பதிவா இருக்கு நம்ம நாட்டுல. நான் சொல்றேன், இந்த விஷயத்துக்கு அப்புறம் சொல்றேன். அன்னைக்கு ஐம்பத்தி மூன்று வயதாக இருந்த ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு அடிக்கடி போய் நல்ல முறையில பழகிட்டு அடிக்கடி போய் வரக்கூடியவராக இருந்திருக்காங்க. அப்ப அந்த வீட்டுல உள்ள தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கு ஒரு மாமா முறை, ஒரு சித்தப்பா முறை அப்படிங்கிற மாதிரி தான் இவரை வந்து கூப்பிட சொல்லிருக்காங்க. மாமா வர்றாருப்பா, சித்தப்பா வர்றாருப்பா, ஐஸ்கிரீம் வாங்கி தருவாருப்பா, டொஃபி வாங்கி தருவாருப்பா, அப்படி மாதிரி பழக்கப்பட்ட ஆட்கள். அப்படி ஆளு. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த அந்த அன்னைக்கு ஆஹ் ஏழு வயதாக இருந்த சிறுமி இப்ப இன்னைக்கு பதினேழு வயசு. அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து பதினேழு வயசு. அப்ப அன்னைக்கு ஏழு வயதாக இருந்த சிறுமி ஆஹ் சிறுமியினுடைய தாய் வந்து கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. அன்னைக்கு இன்னும் பார்த்து தாயை வந்து அந்த சிறுமியினுடைய தந்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காரு. இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கு, ஏழு வயது பிள்ளை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் ஸ்கூல்ல இருந்து கூட்டு வரதுக்கு யாரும் இல்லை. அப்போ அந்த மாமா மாமான்னு ஒருத்தர் வருவார்ல வீட்டுக்கு, சித்தப்பா சித்தி மாமா அங்கிள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான அந்த ஐம்பத்தி மூணு வயது அங்கிள் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர்கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க, இப்படிதான் என்னால நான் மனைவியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், பிள்ளைய கூட்டு வர முடியல, பிள்ளைய கொஞ்சம் கூட்டு வந்து வீட்டுல விட்டுறீங்களாப்பா அப்படின்னு கேட்டோம். அந்த ஆள் என்ன பண்ணிருக்காருன்னா, ஆட்டோவை எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காரு. ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைய கூட்டிட்டு வந்து சொல்லியிருக்காரு, வீட்டுல விடாம எங்க வீட்டுக்கு வா, வீட்டுல நிறைய பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு அந்த ஏழு வயசு பிள்ளைய செக்ஷுவல் அபியூஸ் பண்ணி வீட்டுல கொண்டு விட்டுருக்காரு. வீட்டுல கொண்டு விட்டதுக்கு அப்புறமா அந்த பிள்ளை ஏதோ கொஞ்சம் அப்நார்மலா நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் விளங்கியிருக்கும் அந்த தாய்க்கு. அப்ப தாய் கேட்கவும் அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, இப்படிதாம்மா அந்த மாமா வந்து கூட்டு போனார் என்னைய, அன்னைக்கு வீட்டுல கொண்டு விடல, வீட்டுல சின்ன பசங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க, அங்க போனா யாருமே இல்ல, இவர் இப்படி பண்ணிட்டாருன்னு சொன்ன உடனே இந்த தாய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த டைம்ல தெமட்டகோட போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பதிவு செய்ய போறாங்க. தெமட்டகோட போலீஸ்ல என்ன பண்றாங்கன்னா கிராண்ட் பாஸ் போலீஸுக்கு அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா இந்த கேஸ் இவங்க மேல இவர் மேல வழக்க போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வச்சு சாட்சியங்கள் வந்து பதியப்படுது. இந்த கேஸ் வந்து இவ்வளவு நாள் நடைபெற்று வந்துட்டு இருக்கிற டைம்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இப்ப இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வயசா, அவர் காச நோயால பாதிக்கப்பட்டிருக்காராமா, அவருக்கு கிட்னி பிரச்சனை இருக்கா, அவருக்கு வேற அஞ்சு பெண் பிள்ளைகள் இருக்கான். பாருங்க, இன்னைக்கு தான் விஷயம் தெரிய வருது. அன்னைக்கு ஐம்பத்தி மூணு வயதா இருந்த மனுஷன் இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. கிழட்டு வயசுல அத்தனை பிள்ளைங்களை வச்சுட்டு அவருடைய கடைசி பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலு வயசுன்னு சொல்றாங்க. ஆமா, இளையமாளுக்கு பதினாலு வயசாம். அந்த பிள்ளை தான் சொல்லியிருக்கு இவருக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியல, இப்ப அவருக்கு சோமில்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் நீதிபதி என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி யாருடைய லைஃப்லயும் வரக்கூடாது, உன்னை அவ்வளோ ஈஸியா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு இந்த பத்து வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய் நீங்க அபராதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, தாய்க்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்தணும்னு சொல்லிட்டு, குற்றவாளிக்கு வந்து நீதிமன்றத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க தவறுனீங்கன்னு சொன்னா ஒரு வருஷம் உங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், இன்னொரு வருஷம் கூடுதலா வைப்போம், பதினேழு வருஷம் இல்ல பதினெட்டு வருஷம் வைப்போம். அதே மாதிரி நீங்க முப்பது லட்சம் பிள்ளைக்கும் பத்து லட்சம் தாய்க்கும் கட்டலைன்னா இன்னொரு வருஷம் கூடுதலா வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தீர்ப்பு எழுதியிருக்காங்க. அந்த புள்ள, அதாவது அந்த பாலியல் துஷ்பிரயோகம் செய்த அந்த இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வயசா உள்ள அந்த மனுஷன் நோயால வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பை வந்து எழுதியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்னு நான் சொல்வேன். இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுங்க, இந்த பிக்குவுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த அம்ஷிகாவினுடைய மரணத்துக்கு காரணமாக யார் ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு, அதாவது சின்ன பிள்ளைய வீட்டுல வந்து கூட்டு வந்து வச்சதுக்கு இந்த இத்தனை வருஷம் கேஸை இழுத்து ஒரு தண்டனை கொடுத்துருக்கீங்க, நல்ல விஷயம். ஒரு பிள்ளைய ஸ்கூலுக்குள்ளே வச்சு லேபுக்குள்ள வர சொல்லிட்டு அந்த பிள்ளையினுடைய மர்ம உறுப்புகளை பிடித்து ஆஹ் அதாவது ஆபாசமாக நடந்து கொண்டு அந்த ஆசிரியரும் தன்னுடைய ஆபாசமான வார்த்தைகளால பேசி தன்னுடைய மர்ம உறுப்புகளை அந்த பிள்ளைக்கு காட்டி அச்சுறுத்தி எல்லாம் பண்ணி அந்த பிள்ளைய ரொம்ப மூட் அவுட் ஆக்கி டிப்ரெஷனுக்கு உள்ளாக்கி கடைசியில ஸ்கூலை விட்டே விளத்தி வச்சு ராஜா மாதிரி அவர் அங்க இருந்து அந்த பிள்ளை இன்னொரு ஸ்கூல் மாதிரி வந்து அங்கவும் படிக்க முடியாம அதை நினைச்சு நினைச்சு அதை வேற கொப்பியில எழுதி எழுதி கடைசியில மாண்டு போனதுதான் மிச்சம். ஆசிரியர் என்ன பண்றாரு, ஸ்கூலுக்கு போகாம விடுமுறை லீவ்ல இருந்துட்டு மாச சம்பளம் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப இவங்களுக்கு என்ன என்ன பண்ணணும், அந்த புள்ள அன்னைக்கே ரெண்டு தும்பு தடி எடுத்து வச்சு சார்னு பார்க்காம ஆசிரியர்னு பார்க்காம ரெண்டு வெளு வெளுத்து அனுப்பி இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு அழுது அழுது இருக்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. நான் பொம்பளை பிள்ளைக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க பஸ்ல போகும்பொழுதோ தனி ஒரு ஆட்டோல போகும்பொழுதோ இல்லைன்னா நீங்க தனியா எங்க சரி பயணிக்கும் பொழுதோ ஒருவேளை ஒரு சந்தர்ப்பம் வர எங்கேயாச்சும் அவசரமா போகணும் அப்படின்னு வந்தா இந்த மாதிரியான சில சில விஷயங்கள் வந்து நடந்துச்சுனாக்கா பயப்படாதீங்க. இப்ப சில பேர் நிறைய பேர் வந்து பேக்ல வந்து பெப்பர் ஸ்ப்ரே வச்சிருப்பாங்க, சிலவங்க வந்து சைக்கிள் செயின் வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இல்ல. அதனால வந்து பயப்படாதீங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, காலில் உள்ள செருப்பை கழட்டி வேணாலும் மூஞ்சி ரெண்டு சாத்து சாத்திட்டு வந்துருங்க. இப்படி பயந்து போயிட்டு டிப்ரெஷனுக்குள்ளாகி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ இவன் நம்மளை பத்தி சொல்லிடுவானோ அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த இடத்துல வச்சு அவருக்கு வச்சு செஞ்சுட்டு வந்துருங்க அப்படிங்கிறது தான் நான் அந்த காணொலி மூலமாக சொல்றேன். அதோட இன்னொரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, இந்த வயசான ஆட்கள் ஒரு சிலர், எல்லாருக்கும் நான் சொல்ல வரலங்க, ஒரு சிலரால தான் எல்லாருடைய மான மரியாதையும் போகுது அப்படிங்கறது வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன். அதாவது உயர் நீதிமன்ற பெண் நீதிபதி ஒருவருக்கு வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய மன்றத்துல வேலை செய்யக்கூடிய அறுபத்தி ரெண்டு வயதுடைய ஒரு சட்டத்தரணி என்ன பண்ணிருக்காருன்னா, மெசஞ்சர் மூலமாக ஒரு ஒரு சில தகாத வார்த்தைகள், அதாவது கொஞ்சம் ஆபாசமாக மெசேஜஸ் எல்லாம் அனுப்பியிருக்காரு. அந்த நீதிபதி பாருங்க, நீதிபதி ஒரு பெண் நீதிபதிக்கு எங்க இருக்கு அந்த மனுஷனுக்கு பயம்? அதாவது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஓராம் தேதி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ அவரை வந்து பிணையில வந்து விட்டுருக்கிறதாக சில செய்திகள் இருக்கு. அந்த கேஸ் தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த இருபத்தி நான்காம் தேதி எப்போ தொடருங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்திருக்கு. பேப்பர்ல கூட நியூஸ் வந்திருக்கு. இன்னைக்கு காவிந்த ஜெயவர்தன் அவர்கள் கூட இந்த விஷயம் தொடர்பாக நீதிமன்றத்துல இது பண்ணிருக்காங்க. அப்போ இந்த நாட்டுல வந்து ஏழு வயசு சிறுமிக்கும் இங்க பாதுகாப்பு இல்ல, எழுபத்தி ரெண்டு வயசு பெண்மணிக்கும் பாதுகாப்பு கிடையாது. ஒரு பெரிய ஒரு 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 சொசைட்டில ஒரு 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 பப்ளிக் டொமைன்ல இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நீதிபதியாக இருக்கக்கூடிய பெண்மணிக்கு கூட அதே துறையில வேலை செய்யக்கூடிய சக ஊழியரால வந்து ஒர்க் பண்ண முடியல. அது ஒரு சட்டத்தரணியால ஒர்க் பண்ண முடியல. அதாவது மெசேஞ்சர் மூலமாக தன்னுடைய ஆபாச வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி காய்ச்சிருக்காங்கன்னா எந்த உலகத்துல இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கறத மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. இதெல்லாம் நம்ம நாட்டுல பேசப்படக்கூடிய விஷயங்கள். இப்ப இந்த ஹம்சி தில்ஷி ஹம்சிகாவினுடைய விஷயம் கூட, அந்த பிள்ளை வந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வீட்டுல இருந்து மாடியில இருந்து குதிச்சு இறந்து போயிருக்கு. இறந்து போறதுக்கு முன்பதாகவும் இரண்டு வாட்டி தற்கொலை பண்ணுவதற்கு முயன்றதாகவும் வந்து செய்திகள் வந்து வெளியாக இருந்தது. தற்கொலை பண்ணுவதற்கு முயன்றுச்சு அப்படின்னு சொன்னா அது தடுத்து நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு இதை கொடுங்க, அவங்களுக்கு உத்வேகத்தை கொடுங்க, அவங்கள டிப்ரெஷனுக்கு உள்ளாக்காதீங்க. எல் இந்த உலகத்துல படைக்கப்பட்ட இனங்கள்ல ஆண்கள் பெண்கள், ஆண்களும் ஒரே மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்காங்க, பெண்களும் ஒரே மாதிரி தான். ஒரு ஆண் நாய் மாதிரி, ஒரு ஆள் யானை மாதிரி, ஒவ்வொரு வெவ்வேறு விதமாக படைக்கப்படவில்லை. அதனால நம்மளுடைய உடல் பாகங்கள் வெளியே போயிட்டு நம்ம எல்லாரையும் பார்த்து நம்ம செத்து போயிடணும், இதெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து வந்து நினைக்க தொடங்கினான்னா எல்லாரும் தான் சாகணும். அதுக்கப்புறமா மனதைரியம் தான் ஒரு பெண்ணுக்கு வேணும். மனதைரியம் தான் ஒரு பெண்ணை வந்து வாழ வைக்கும். பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அஞ்சாதீங்க, யார்கிட்டயாச்சும் சொல்லுங்க, அடுத்த ஸ்டெப் எடுங்க. தனியாக இருக்கிற பட்சத்துல எனக்கு நான் அந்த அம்ஷிகாவினுடைய விஷயத்துல அன்னைக்கு அம்ஷிகாவினுடைய இடத்துல வேறொரு தைரியமான பெண் யாராச்சும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா உடனே அந்த லேப்ல உள்ள தும்பு தடியையோ இல்லைன்னா லேப்ல உள்ள எசிட்டையோ எடுத்து அன்னைக்கு அடிச்சிருக்கணும். ஏன்னா அது ஒரு லேப் இல்ல, லேபுக்குள்ள நிறைய ரசாயன பதார்த்தங்கள் இருக்கும், எடுத்து அடிச்சிருக்கணும் அந்த ஆசிரியரோட மூஞ்சில. அது வந்து ஞாபகமா இருக்கணும் சாகும் வரைக்கும். அது ஒரு பேராக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு பயந்து போய் பாருங்க, இன்னைக்கு ஒரு பிள்ளையோட வாழ்க்கையை வந்து இன்னைக்கு மடைஞ்சு போற அளவுக்கு இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நாட்டுல வந்து பார்க்கும் பொழுது. சரி, இதெல்லாம் போக நம்ம இப்ப விஷயத்துக்கு வருவோம், அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து திரும்ப வெளிநாட்டு விஜயம் ஒன்றுக்கு போக இருக்கிறதாக வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஜூன் பத்தாம் தேதி ஜேர்மன் நாட்டுக்கு உத்தியோக பூர்வ விஜயத்தை வந்து மேற்கொள்ள இருக்காரு நம்ம நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள். அதோட இப்ப ஜெயில நிறைய பேர் இருக்காங்க. முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா அவர்கள், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லா அவர்கள், முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளையான் அவர்கள், பிரசன்ன ரணவீர அவர்கள் அப்படிங்கிற வரிசையில இப்ப துமிந்த திசாநாயக் அவர்கள். துமிந்த அவர்கள் வந்து அடிக்கடி நாச்சியாதீவு பாடசாலைக்கு அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதுனால அனுராதபுரம் மாவட்டத்துல பல ஸ்கூலுக்கு நிறைய சேவைகள் செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருடைய தந்தை பேர்ட்டி பிரேமலால் திசாநாயக் அவர்கள் வடமத்திய மாகாண முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் நாங்கெல்லாம் ஏழாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு படிக்கும் பொழுது பேர்ட்டி பிரேமலால் திசாநாயக் அவர்கள் அடிக்கடி நம்மளுடைய பாடசாலைக்கு விஜயம் செய்வாங்க, நிறைய அபிவிருத்தி பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறமா துமிந்த அவர்களுடைய அரசியல் வருகை வாரிசு அரசியல் மாதிரி அதிகமாக பேசப்பட்டது. ஸோ கடந்த கால கேபினெட்லாம் பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருந்தார் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர். இப்போ இவர் ஏன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னா, கடந்த இருபதாம் தேதி ஹெவ்லாக் சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ல ஒரு தங்க நிறம் மூ பூசப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி வந்து கைப்பற்றப்பட்டது. அதுல ஏற்கனவே ரெண்டு பெண்கள், மாமி மருமகளும், அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் வந்து க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த துப்பாக்கியை யார் கொடுத்தா எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக விசாரிச்சிருக்காங்க. அந்த விசாரணை பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்ட இன்னைக்கு அதே பிரிவினரால வந்து முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக் அவர்கள் தன்னுடைய வீடு இருக்கு இந்த திமிரிகசியா ஏரியா, அதாவது வந்து இந்த ஹெவ்லாக் சிட்டிக்கும் திமிரிகசியாவுக்கு இடையில கொஞ்சம் தூரம் தான், ஒரு கிலோமீட்டருக்கும் கம்மின்னு தான் சொல்லுவோம். அந்த ரோடு தெரிஞ்சவங்களை தும்முல்ல, அதுக்கப்புறம் வந்து திமிரி தும்முல்ல, அதுக்கப்புறம் வந்து ஹெவ்லாக் சிட்டி, நாராயண்பேட்டாலாம் அந்த ரோடு போகிற ஏரியா. அப்போ அந்த ஏரியாக்குள்ளே தான் இவங்க வசிச்சிருக்காங்க. ஸோ இவருக்கு சொந்தமான துப்பாக்கி அப்படின்னு சொல்லாமல் இவர் தான் அந்த துப்பாக்கி கொடுத்ததுன்னு தான் இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த துப்பாக்கி யார் கொடுத்தாங்க, யாருக்கு சொந்தமானது, துமிந்தைக்கு யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணப்பட்ட துமிந்த திசாநாயக் அவர்களை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து யாருக்கு அடுத்தது இந்த கவர்மெண்ட் யாருக்கு செக் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா, முன்னாள் நிதியமைச்சர் என்ன சொல்றது, ஏழு மூளைக்காரர் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. பசில் ராஜபக்ஷ ராஜபாட்டை அமைத்து ஒரு காலத்துல வந்து ஆட்சி அமைத்த ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய ஒரு ஒரு வகையில இளவரசர்னு சொல்லலாம். இப்ப நாமல் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா இருந்தாலும் அவர் ஒரு இளவரசர் அந்த டைம்ல இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த பசில் ராஜபக்ஷ அவருடைய விஷயத்துக்கு வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த கவர்மெண்ட் செய்யற அந்த உப்பு பிரச்சனையால, அதுக்கப்புறம் தேங்காய் பிரச்சனையால பல பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல. இந்த பிரச்சனை அடிக்கடி வந்து ரொம்ப அப் லெவல்ல போயிட்டு இருக்கிறதுனால, எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிட்டு இருக்கிறதுனால இந்த எதிர்கட்சிக்காராக்களினுடைய காட்டுல மழை அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னைக்கு மொட்டு கட்சியினுடைய எம்பி டி வி சாணக்கா அவர்கள், நாமல் ராஜபக்ஷ அவர்கள்லாம் அப்பா பேசுறதுக்கு அவ்வளவு கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாடாளுமன்றத்தை சிரிச்சு சிரிச்சு பேசக்கூடிய அளவுக்கு இவங்க பிரச்சனையை கொண்டு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப பெசில் ராஜபக்ஷனுடைய விஷயத்துக்கு வருவோம். பெசில் ராஜபக்ஷ அவர்களை வந்து மாத்தறை நீதவான் வந்து உத்தரவிட்டிருக்காரு, கோர்ட்ல வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது முறையற்ற விதத்துல ஈட்டிய பணத்தை பயன்படுத்தி மாத்தறை பிரவுன் ஹில்ஸ் பகுதியில காணி ஒன்றை இவர் வந்து கொள்வனவு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல ஆஜராகுமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. பட் பெசில் ராஜபக்ஷ அன்பார்ச்சுனேட்லி நம்ம நாட்டுல இல்ல, அவர் இருக்காரு யூஎஸ்ல இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனால அவரோட சார்பாக ஆஜரான சட்டத்தரணி சொல்லியிருக்காங்க என்னன்னா, அவர் இப்ப வந்து வெளிநாட்டுல இருக்காரு, கதிரையில இருந்து கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டிருக்குங்க, அதனால அவரால் வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் பெசில் ராஜபக்ஷ அவருடைய கேஸும் போகுது. அடுத்தடுத்து அவர் அரெஸ்ட் ஆவாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஏற்கனவே போலிங்ல நிறைய பேர் இருக்காங்க பின்னாடி, நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி சொன்ன பேர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்ப கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களுடைய மகனை வந்து நேற்று அரெஸ்ட் பண்ணி தான் இருக்காங்க. கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களுடைய பழைய பிக்சர் ஒன்றும், அவர் அதாவது சுகாதார அமைச்சராக இருந்தார், ஊடகத்துறை அமைச்சராக இருந்தாரு, ஆஹ் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தாரு. இப்படி மாறி மாறி இருந்து ஒரு ஒரு காலத்துல வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு ஹை கிளாஸ் பீப்புள், ஒரு ஒயிட் கலர் பார்ட்டி எப்படி இருப்பாங்க அந்த அளவுக்கு தான் கெஹலிய ரம்புக்வெல்ல டையெல்லாம் அடிச்சு அப்படி தன்னை க்ரூம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ஜெயில இருந்து அவரை வழக்குக்கு நேத்து முந்தின நாள் வந்து கூட்டு வரும்பொழுது இது கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களா, என்னப்பா ஆளே மாறி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய பிக்சர்ஸ் எல்லாம் வந்து கம்பேர் வந்து பண்ணி போட்டு இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி நம்ம நாட்டுல வந்து அதிகமாக வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதோட வந்து அதிகமாக தாதியர்களை வந்து சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சி வந்து இடம்பெற்ற காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு புதிய நர்ஸ் இவங்க எல்லாத்தையும் வந்து ஆஹ் நியமனம் வழங்கி இவங்களை சேவையில இணைத்துக் கொள்வதற்காக நாளைக்கு இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை வந்து அலரி மாளிகையில் வளாகத்தில் உள்ள ஆஹ் மண்டபத்துல வந்து நடைபெற இருக்கு இந்த நிகழ்வுகள். இந்த நிகழ்வுல வந்து ஆஹ் தலைமை தாங்கி நடத்த இருக்காங்க பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரி அவர்கள் மற்றும் சுகாதார ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள், அதுக்கப்புறம் ஊடக அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங் அவர்கள், இவங்க தான் கலந்துக்க இருக்காங்க அப்படின்னு சொல்ல வருது.
கிட்டத்தட்ட இது நம்ம நாட்டிலே வந்து இவ்வளோ பேர் ஒரேடியா வந்து சேவையில இணைத்துக் கொள்ளப்பட இருக்காங்க அப்படின்னா அது இந்த தடவை தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. இவ்வளோதாங்க நான் இன்னைக்கு கொண்ட செய்திகள். பெருசா எதுவும் எடுத்துட்டு வரல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. ஒரு சில நாட்களை வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து இணைத்துக் கொள்ளலாம், சில பெஸ்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதை இணைத்துக் கொள்ளலாம் அப்படின்ட்டு நேற்று கீழே யாரோ வந்து போட்டிருந்தீங்க, ரொம்ப இழுக்காதீங்க செய்திகளை, இழுத்து பேசுறதுனால ரொம்ப டைம் வந்து லேக் ஆகுது அப்படின்னு. ஓகே, நான் கண்டிப்பா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து சொல்ல ட்ரை பண்ணுறேன். சில நேரம் ஒரு ஒரு இன்சிடென்ட் மாதிரி சொல்ல ட்ரை பண்ணால் உங்களுக்கு வந்து புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு கதை மாதிரி சொல்ல ஸ்டார்ட் பண்ணுவேன், ரிவ்யூ பண்ணுவேன் செய்திகளை. பட் அது சில பேருக்கு பிடிக்கலன்னா அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good night.